Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய ஸ்டைலில் சிக்கன் உப்பு கறி எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுப்பு பற்ற வச்சு கடாயை அடுப்பில் வைக்கணும். வச்சு கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதுக்கு மசாலாவுக்கு தேவையான பொருளெல்லாம் வறுக்கணும். வர மிளகா, மிளகு 1 ஸ்பூன், சிக்கன் சீரகம் 1 ஸ்பூன், மூணையும் போட்டு நல்லா வறுத்துக்கணும். நல்லா ட்ரையாக வறுத்துக்கணும். சீரகம் 1 ஸ்பூன் போட்டு நல்லா ட்ரையாக வறுத்துக்கணும். நல்லா மிளகா வறுத்ததுக்கப்புறம் நல்லா வாசம் வரும். அது வரைக்கும் நல்லா வறுக்கணும். வறுத்துக்கிட்டு நல்லா வறுத்துட்டு அதை நான் ஒரு மிக்சியில் வந்து எடுத்துக்கணும். அப்புறம் தேவையான அளவு கடாயில் ஆயில் ஊற்றிக்கணும். ஆயில் ஊற்றிக்கிட்டு பட்டை இலை ஒரே ஒரு பட்டை துண்டு மட்டும், ஒரே ஒரு கிராம்பு மட்டும் போட்டு தாளிச்சுக்கணும். அது பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடணும். ரொம்ப பொன்னிறமாக வதக்கணும்னு தேவையில்லை, லைட்டாக வதக்கினா போதும். அப்புறம் ஒரே ஒரு தக்காளி நறுக்கி போட்டுக்கணும், அதையும் நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கணும், அதையும் நல்லா வதக்கி விடணும்.
அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சியும் பூண்டும் வந்து தட்டி வச்சுருக்கேன் கல்லில். சும்மா தட்டி தான் போடணும், பேஸ்ட்டாக போடக்கூடாது. அதுதான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கல்லில் தட்டி வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டை மட்டும். அதை அப்படியே எடுத்து போடணும். போட்டு நல்லா அது வாடை பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுத்து சிக்கன் எடுத்து போடணும். சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து சிக்கனை போடணும். கல் உப்பு சேர்த்துக்கணும். மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடணும். அந்த சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வேகும். அந்த தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வேக விடணும். மூடி விட்டுறணும். நல்லா தண்ணி விட்டு வேகும் சிக்கன் வந்து. நல்லா எடுத்து விட்டு கிண்டி விடணும். கிண்டிட்டு மசாலா சிக்கனில் வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து அதில் வந்து போடணும். அதை நல்லா கிண்டி விட்டுக்கணும். மசாலா எல்லா இதுலேயும் வந்து படுற மாதிரி, எல்லா சிக்கன்லேயும் படுற மாதிரி.
லைட்டாக அந்த மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா கிண்டி விடணும். இந்த சிக்கன் வேகிறதுக்கும் அந்த மசாலாவோட பச்சை வாடை போகிறது வரைக்கும் நல்லா வேக விடணும். தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணும். அப்பப்போ எடுத்து வந்து கிண்டி விடணும். ஊடால கிண்டி விட்டோம் அப்படின்னா நல்லா அது எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ட்ரையாக ஆயிரும். வந்து உப்பு கறி இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சேவ் பண்ணி நல்லா சாப்பிடலாம். சிம்பிளான சின்ன கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸில் டேஸ்ட்டாக ஒரு சிக்கன் உப்பு கறி வந்து என்னுடைய ஸ்டைலில் வந்து நான் செஞ்சிட்டோம். கொஞ்சம் நூண்டு வந்து ஒரு அரை லெமன் மட்டும் அதில் வந்து பிழிஞ்சு விடணும். பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இறக்குனோம்னா முடிஞ்சிருச்சு செட்டிநாடு சிக்கன் உப்பு கறி. என்னுடைய ஸ்டைலில் வந்து செஞ்சு காமிச்சிட்டேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.